இந்த தோழர் என்ன சொன்னார் அப்படின்னா, இவங்க வந்து வீடு உடைக்க வராங்க அப்படின்னா, எதுக்குங்க வீடு உடைக்க வராங்க?
இந்த பகுதி வந்துங்க மும்பை போர்ட்ரஸுக்கு சொந்தமான பகுதிங்க.
ம் ம்
இந்த பகுதியில் வந்து இங்க இருக்க தமிழர்கள்லாம் வந்து சும்மாலாம் வரல, இந்த ஆர்பரை கட்டுவதற்காக தான் இங்கே வந்தாங்க.
ம்
இப்போ ஆர்பரை கட்டுவதற்காக இங்கிருந்து முக்காதவங்க தமிழ்நாட்டில் போயிட்டு, முக்காதவங்க சொல்றவங்க போய் தமிழ்நாட்டில இருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த ஆர்பர்லாம் கட்டிட்டு அங்கங்கே அப்படியே இருக்கிற பகுதியிலே அந்த மக்களை வந்து வாழ வச்சாங்க. அப்படியே இருந்துட்டாங்க. அப்படியே மும்பையில் குழப்ப போல நடத்திட்டு இருந்தாங்க.
எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
இந்த பகுதியை வந்து குறைஞ்சபட்சமாக வந்து ஒரு 50 ஆண்டு 55 ஆண்டுகள் வரலாறு உடைய இடம் இந்த இடம்.
ம்
இந்த பகுதி இங்கே வந்து 55 ஆண்டுகளுக்கான தமிழர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் இதே சூழலில் தான் இவங்க இருக்காங்க. கல்வி மறுக்கப்பட்டு இந்த மும்பை போர்ட்டுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுமோ அப்பெல்லாம் இந்த பகுதியை வந்து உடைக்கிறது. இந்த பகுதியில் இன்னும் பல ஏரியாக்கள் இருக்கு.
ம்
டோட்டலாகவே இந்த மும்பை போர்ட்டுக்கு சொந்தமான இருக்கிற எல்லா பகுதியிலுமே வந்து அப்பப்போ அந்த வீடுகள்லாம் வந்து உடைப்பாங்க, உடைச்சிட்டு போயிடுவாங்க.
எதனால அப்பப்போ உடைக்கிறாங்க?
இது ஹார்பருக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மும்பை போர்ட்டுஸ் சொல்லுதுங்க.
இல்லை, ஒரேடியா இடிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து அடிக்கிறாங்க. ஒரு தடவை இடிச்சிட்டாங்க, அந்த இடம் நஷ்டமாயிடுச்சு. அதில் மக்களுக்கு வேற இடத்துல வாய்ப்புகள் எதுவும் கொடுக்கலையா?
கொடுக்கல, வாய்ப்புகள் எதுவும் கொடுத்துலாம் அப்படியெல்லாம் வந்து மாற்று இடம் ஏற்பாடு பண்ணாமலே அப்படியே உடைச்சிட்டு போயிடுவாங்க.
ம்
அப்புறம் திருப்பி மக்கள் அதே பகுதியில் திருப்பி கட்டிக்குவாங்க.
அதிகார வர்க்கத்தோட ஏதோ அழுத்தம் இருக்குது அந்த பகுதியில் வேற எதுக்காக?
இது வந்து மும்பை போர்ட்டுஸ்க்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த போர்ட்டுஸ்க்குன்னு ஒரு சட்ட திட்டம் வச்சிருக்காங்க.
ம்
அந்த சட்டத்தை பிரகாரம் அவங்க வந்து அதை செஞ்சிட்டு இருக்காங்க.
சரி சரி. தோழர், நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னால் சொல்லிட்டு இருந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் படிக்காத காரணம் 7ஆம் வகுப்பு தான் தமிழ் இருக்குது, அது மேற்கொண்டு இல்லை அப்படின்ட்டு. அது எதுவுமே இங்கே மேற்கொண்டு தமிழ் வழி கல்வி அப்படி எதுவுமே இல்லையா?
இல்லை,
தமிழ் வழி கல்வி இருந்தால் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
நான் படிச்சிருக்கேன். எனக்கு ஊருக்கு போகணும்னு அவசியமே இல்லை, நான் இங்கேயே படிச்சிருப்பேன்.
இதான் எல்லா. சரி சரி. இங்கே வந்து தமிழ் வழி கல்வி மறுக்கப்பட்டதுனால இங்கே நிறைய பேர் கல்வி மறுக்கப்பட்டிருக்கீங்க.
ரொம்ப பேர் கல்வி பாதிக்கப்படுது.
ம்
ஏழாவது வரைக்கும் இப்போ தமிழ்ல படிக்கிறாங்க. இப்போ எட்டாவது மேலே படிக்கணும்னா பசங்கெல்லாம் ஹிந்தி மராட்டி எல்லாம் இப்போ அஞ்சாவதுல தான் ஸ்டார்ட் ஆகுது.
சரி.
தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் வந்து ஒன்னாவதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து அஞ்சாவதுல ஸ்டார்ட் ஆகுறத விட பசங்க படிச்சு படிச்சு ஃபெயில் ஆகுறாங்க.
ம் ம்
படிப்பு வந்து ஹிந்தி மராட்டி தெரியாத எட்டாவதுல ஹிந்தி மராட்டி A to Z எல்லாம் எல்லா லாங்குவேஜும் ஹிந்தி இங்கிலீஷில் தான் வருது.
ம்
அதனால ரொம்ப பசங்க பாதிக்கப்படுறாங்க. அதனால படிப்பு வெறுக்கிறாங்க ரொம்ப பேர்.
நீங்கள் தமிழ்நாட்டில் ஏதோ சலுகை கிடைக்கல, அதுவும் இங்கே ஏதோ சலுகை கிடைக்கலன்னு சொன்னீங்களா, அது என்னது?
தமிழ்நாட்டு வந்து ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும், இங்கே அது மாதிரிலாம் கிடைக்காது.
என்ன ஸ்காலர்ஷிப்?
10வது படித்தா இப்போ 12வது படித்தா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
சரி.
இங்கே வந்து அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை.
இல்லை, அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஏதோ சலுகைகள் உண்டு, இங்கே அது மறுக்கப்படுது, அப்படி எதுவும் உண்டா?
அதெல்லாம் உண்டு உண்டு.
ஆமாம், உண்டுதான் உண்டுதாங்க.
என்ன சலுகைகள்?
அதாவது இப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியல்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க.
ம்
அந்த பட்டியலில் தமிழ்நாட்டை சார்ந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இந்த மகாராஷ்டிரா பட்டியலில் வர்றது இல்லைங்க. அதனால அவங்க வந்து என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, இந்த பட்டியலில் வர தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும்தான் சலுகை தராங்க, மற்ற மாநிலத்தில இருந்து வந்தவங்களுக்கு தரலங்க.
அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து தமிழகத்துல இருந்து மும்பை வந்துட்டா அவங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, உயர் சாதிக்காரர்கள் ஆயிட்டாங்க அப்படின்னு.
அப்படின்னு தான் இவங்க வந்து இது வரைக்கும், அதாவது 95க்கு முன்னே வந்து இந்த நிலைப்பாடு இல்லை, 95க்கு அப்புறம் இந்த நிலைப்பாடு அவங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட் எடுத்து.
சிவசேனா பிஜேபி கவர்மெண்ட் தான் இதை வந்து சட்டத்தை வந்து நீக்கிறாங்க.
யார் யாரு?
சிவசேனா பிஜேபி ஆட்சியில தான் அந்த சட்டத்தை நீக்கிறாங்க.
சிவசேனா பிஜேபி.
இதுக்கு முன்னாடி வந்து.
இங்க இருக்கிற பசங்களுடைய கல்வி நிலையை மாத்தணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவங்க வந்து படிக்கணும், ஆர்வத்தோட படிக்கணும்.
ஆர்வத்தோட படிக்கணும். எட்டாவது தமிழ்ல இருந்து ஆக்குங்க. எட்டாவதுல இருந்து தமிழ்ல இருந்து ஆக்குனா எல்லாம் ஆர்வத்தோட படிப்பாங்க, எல்லாம் ஈஸியா இருக்குன்னு.
எட்டாவதுல இருந்து எது வர தமிழ்ல?
எட்டாவதுல இருந்து 12வது வரைக்கும் தமிழ்ல வரணும். இங்க வந்து 12வது தான் இல்லை, 10வது வரைக்கும் தான். 10வதுக்கு அடுத்தது காலேஜ். 10வது வரைக்கும் ஆச்சு தமிழ்ல படிச்சா ஒருத்தர் தான் 10வது நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருப்பான், அதுதான் சொல்றேன், 10வது வரைக்கும் தமிழ்ல வரணும்.
12ஆம் வரை தமிழ்ல இருந்தா போதுமா? மேற்கொண்டு மேல் கல்வி எல்லாம் எதுவுமே தமிழ்ல தேவையில்ல.
போதும். மேல் கல்வி இல்லைனாலும் படிப்பு இருக்குன்னா அவனை நான் 10வது வரைக்கும் படிச்சேன்டா அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து 7வது வரைக்கும் தான் தமிழ் இருக்கு. 7வது வரைக்கும் படிச்சு என்ன பண்ண, மும்பையில போய் தமிழ்நாட்டுல போய் 7வது வரைக்கும் படிச்சேன்னு சொன்னா மதிப்பே இல்லை. 10வது வரைக்கும் மும்பையில படிச்சேன்டா அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். அதுக்கோசரம் தான் சொல்றோம் 12வது வரைக்கும் தமிழ் இருக்கும்.
எத்தனாவது அஞ்சாவது விட்ட பிறகு.